ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொடி மாஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி வாழைக்காயை முழுசாகவே வேக வச்சுக்கணும். ஒரு அரை வேக்காடு வெந்த பிறகு இந்த மாதிரி சீவலில் துருவி வச்சுக்கணுங்க. பாருங்கள், அப்படி துருவி வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கு தேவையானது வந்து பச்சை மிளகா, இஞ்சி வச்சுருக்கோம். அதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளித்து இதெல்லாம் வந்து போட்டு பொடி மாஸ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காய விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கலாம். துருவின வாழைக்காய் போட்டுடலாம். ஏற்கனவே வெந்தது தான், அதனால் கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும், அவ்வளோதாங்க. அட்டகாசமான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி. நீங்களும் இது போல் வாழைக்காயில் அழகாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.